அடுத்தது இதே நெக்ஸ்ட் ஒரு காம்பியர் வந்து கருணாநிதி வந்து இதே காம்பேர் பண்ணியிருந்தாருன்னா எப்படி பண்ணியிருப்பாரு அப்படின்னு ஒரு சின்ன கற்பனை. கருணாநிதி வாய்ஸ் ட்ரை பண்ண போறேன். ஸோ
அன்பு உடன்பிறப்புகளே, தமிழுக்கும் மூன்றுக்கும் ஒரு ஒற்றுமை உண்டு. முத்தமிழ், மூவேந்தர், முக்கொடி, முக்கனி, மும்முரசு, இவ்வாறு தமிழர் வாழ்ந்த வாழ்விற்கு மூன்றெழுத்து, அந்த வாழ்விற்கு அடிப்படையாம் அன்பிற்கு மூன்றெழுத்து, அந்த அன்பிற்கு துணை நிற்கும் அறிவிற்கு மூன்றெழுத்து, அந்த அறிவார்ந்தார் கொள்ளும் காதலுக்கு மூன்றெழுத்து, அந்த காதலர் போற்றி நின்ற வீரமோ மூன்றெழுத்து, அந்த வீரம் விளைகின்ற களமோ மூன்றெழுத்து, அந்த களம் சென்று காணுகின்ற வெற்றியோ மூன்றெழுத்து, கலையும் மூன்றெழுத்து, முக்கலை. அதில் இயல், இசை, நாடகம். இயலை பார்த்தீர்கள், இசையை கேட்டீர்கள், நாடகத்தை இப்போது காணப்போகிறீர்கள். இங்கு சிறுவர்கள் அருமையாக தமிழில் பேசி ஒரு நாடகத்தை தயாரித்திருக்கிறார்கள். நமது ஊரில் ஆங்கிலம் பேசுவது மிகவும் பெருமையான ஒரு விஷயம். அதேபோல் இவ்வூரில் எனது பையன் தமிழில் பேசுகிறான், எனது புதல்வி தமிழில் பேசுகிறான் என்று மிகவும் பெருமை பட்டு கொண்டு இங்கு தாய்மார்களும் அவர்களது பெற்றோர்களும் பெருமையாக இந்தியாவிற்கு வந்து கூறுவார்கள். அதனால் இந்த நாடகம் நடக்கும்போது அமைதி காத்து அவர்கள் கூறுகின்ற வசனத்தை கூர்வாக கவனித்து அவர்களை உற்சாகப்படுத்துமாறு மிகவும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், அண்ணா நாமம் வாழ்க.
ஹலோ? ஹலோ? ஆமாங்க, இது டாக்டர் மித்ரின் ஓட லேப் தாங்கோ. இல்லைங்க, அவரால் பேச முடியாதுங்கோ. அவர் எந்த பார்த்துலேத ஹியூமன் ரோபாட்டிக் ரிசர்ச் ஹியூமன் ரோபாட்டிக் ரிசர்ச் செய்கிறாங்க. சொல்லுங்க. சரி, வச்சிடுங்கோ. சே, இதை தொந்தரவா போச்சு. இவரு இப்ப இந்த வேலையை முடிக்கிறாரோ அப்பதான் இதை கவனிக்கும். ஹலோ, சொல்லுங்க அம்மா. இன்னைக்கு முடிஞ்சுதோ அம்மா? இன்னைக்கு முடிஞ்சது அம்மா. முதல்ல நம்ம வீட்டு தான் கூட்டிட்டு வருவாய். சரிங்கம்மா.
வரப்பா, இன்னைக்காவது வேலை முடிஞ்சதா?
முடிச்சாச்சுமா, கூடவே கூட்டிட்டு வந்திருக்கேன். பாக்குறியா? மிஸ்டர் ரோபோ, உள்ள வாங்க.
என்னடா இது, அப்படியே பாரதியார் மாதிரி இருக்கு. எங்கேயாவது ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன்ல இருந்து கடித்திட்டு வந்துட்டியா?
இல்லைம்மா, இது ஏன் படைப்பு. எந்திரன் படம் பார்த்தப்புறம் எனக்கும் அது போல புதுசா ஆனா வித்தியாசமா ஏதாவது பண்ணணும்னு தோணுச்சு. ஹியூமனாய்ட்லே நம்ம நினைச்ச மாதிரி மனுஷங்களை படைக்க முடியும்னா நம்ம ஏன் இந்த டெக்னாலஜியை பயன்படுத்தி ஒரு நல்ல சொசைட்டியை உருவாக்க கூடாதுன்னு தோணுச்சு. அதனால பல அறிஞர்களை பற்றி படித்து அவங்களோட இயல்பான திறமையை ஒரு கம்ப்யூட்டர் சிப்பில் போட்டு ஹியூமனாய்டில் இம்ப்ளான்ட் பண்ணியிருக்கேன்.
அப்படியா? அப்போது பாரதியார் மாதிரி பேசுமா? அவன் ஏன் எழுதுற அது நம்ம குத்தணும்? சுப்பு பேர் வச்சிடலாம். பாரதியாருக்கு சின்ன வயசுல அதுதான் பேரு.
சுப்பு மிகவும் இனிமையான பெயர். இனி என்னை அப்படியே அழைக்கலாம்.
அடடா, என்ன நல்லா தமிழ் பேசுற. இந்த ஊர் வந்தப்போ தமிழ் பேசுற கேட்கவே முடியல.
என்ன கூறினீர் தாயே? மினசோட்டா தமிழ் சங்கம் பற்றியும் அதன் தமிழ் பள்ளி பற்றியும் அறியவில்லை போலும். மதுரையில் சங்கம் வைத்து தமிழ் வளர்த்தனர் அன்று. மினசோட்டாவில் சங்கம் வைத்து தமிழ் வளர்க்கின்றனர் இன்று.
நல்லா பேசுறவரை பார்த்து பாரு.
யாம் இயற்றிய பாடல் ஒன்று கேளுங்கள். வாழ்க நிரந்தரம், வாழ்க தமிழ்மொழி, வாழிய வாழியவே எங்கள் தமிழ்மொழி, எங்கள் தமிழ்மொழி என்றென்றும் வாழியவே.
ஃபென்டாஸ்டிக் சுபு. அம்மா, இவருக்கு சாரி சுபுக்கு பேட்டன்ட் ரைட்ஸ் ஐசிஆரில் அப்ளை பண்ணியிருக்கேன். நாளைக்கு இன்டர்வியூ இருக்கு, அது வரைக்கும் இங்கே இருக்கட்டும், ஏற்பாடு பண்ணுங்க.
பேச தகத்தும் வா சுப்பு, உன்னை ரூம் காட்டுறேன். அந்த ரூம்ல நெய்பர்ஹுட் குழந்தைங்க வீடியோ கேம்ஸ் ஆடிருக்காங்க. என்ன சுப்பு சிரிக்கிற?
இல்லை, ஓடி விளையாடு பாப்பா என்று குழந்தைகளுக்கு நான் பாடியது நினைவுக்கு வருகிறது.
என்ன பண்றது சுப்பு, இந்த காலத்து குழந்தைங்க வீடியோ கேம்ஸ் தான் பிடிக்குது.
இவர்கள் இப்படி அடைபட்டு கிடப்பது வேதனை. ஒன்று கூடி ஓடியாடினால் மற்றவர்களிடம் அன்பு செலுத்தி உடல் வலிமை பெற்று சிறப்பாக வாழ்வார்கள்.
சுப்பு, நீ ஏன் எனக்கு எல்லாருக்கும் சொல்ல, நான் சொல்ல கேட்க மாட்டாங்க.
ஓடி விளையாடு பாப்பா, நீ ஓய்ந்திருக்கலாகாது பாப்பா, கூடி விளையாடு பாப்பா, தாய் சொல்லை தட்டாதே பாப்பா.
வா சுப்பு, இதான் ரூம். டிவி போற பாக்குறியா? தமிழ் ஃபோர்காஸ்ட் கூட தெரியும்.
அப்படியா? மிக சிறப்பு. காசி நகர் புலவர் பேசும் முறைதான் காஞ்சியில் கேட்பது கருவி செய்வோம் என்று எனது ஏக்கம் நிறைவேறியது போலும்.
சரியாதான் சொல்லிக்கே செய்திகள் வருது பாரு.
காலாவதி மருந்துக்கு பலியான குழந்தையின் பெற்றோர் இந்த மோசடியில் ஈடுபட்ட கும்பல் இன்னும் தண்டிக்கப்படாதது குறித்து வேதனை தெரிவித்துள்ளனர்.
இங்கே ஏதோ அடிதடி போலுள்ளதே.
கடந்த ஆண்டு இறுதியில் டெல்லி பாபு என்பவரின் 2.5 வயதான மகள்.
செய்தி உண்மைதான். இதேதான் மதனி பிரச்சனை, ஜாதி பிரச்சனை, ஊரு பிரச்சனைன்னு ஒரே பிரச்சனை மாயம்தான்.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குழாவிய நாட்டில் இவ்வளவு பிரச்சனைகளா?
என்ன பண்ணுது சுப்பு, நாட்டில் நல்லது நடக்கிறதோ இல்லையோ, பிரச்சனைக்கு குறையில்லாமல் இருக்கு. சரி, நீ கொஞ்சம் ஓய்வெடுத்துக்கோ, நாளைக்கு உனக்கு இன்டர்வியூக்கு மித்ரன் சொன்னான்.
முயற்சியாலையும் உருவாக்கிய இந்த ஹியூமனாய்டு ரோபோவை உங்களுக்கு அறிமுகப்படுத்தி இவனுக்கு தேவையான பிரின்சிபலுக்காக இங்கே கூட்டிட்டு வந்திருக்கேன். மகாகவி பாரதியாரின் இயல்புகளையும் திறனையும் ஒன்றாக திரட்டி இவனுடைய ப்ராசஸர் மெமரியில புகுத்திருக்கேன். மகாகவியின் சின்ன வயசுல பேரான சுபுன்னு பேரு வச்சிருக்கோம்.
உங்களுடைய இந்த முயற்சிக்கு என்ன காரணம்?
Good question doctor. பல நாடுகள்ல இப்போ வன்முறை ஜாஸ்தியா இருக்கு. மனுஷங்க சுயநலவாதியா அன்பில்லாதவங்களா மாறிட்டு இருக்காங்க. அதனால பாரதியார் சாக்ரடீஸ் போல அறிஞர்களை உருவாக்கினா மக்களுக்கு அறிவுரை சொல்லி நல்ல வழி காட்ட முடியும்.
சரி, நீங்க கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. நான் ரோபோவை சுபுவை கொஞ்சம் கேள்வி கேட்கணும். சொல்லு சுபு, நீ யாரு? வானில் பறக்கின்ற புல்லெல்லாம் நான், மண்ணில் திரியும் மரமெல்லாம் நான், விண்ணில் தெரிகின்ற மீனெல்லாம் நான், வெட்ட வெளியில் விரிவெல்லாம் நான்.
உங்களுக்கு பழைய மொழிகள் தெரியும், இந்த அப்ளிகேஷன்ல போட்டிருக்கே. எனக்கு என்ன மொழிகள் தெரியும்?
ஆங்கிலம், பிரெஞ்சு, சமஸ்கிருதம், ஹிந்தி, பெங்காலி, தெலுங்கு, குச்சு என பல மொழிகள் அறிவேன் நான். ஆனாலும் யாவர் இந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம். ஆகவே என் தாய்மொழியாம் தமிழ் மொழியில் பேச விரும்புகிறேன்.
உனக்கே சாரி, உங்களுக்கு என்ன நாட்டுல வாழ விருப்பம்?
அனைத்து நாடுகளும் சுற்றி வர ஆசை. இருப்பினும் தீரத்திலே, படை வீரத்திலே, நெஞ்சின் ஈரத்திலே, உபகாரத்திலே, மனத்தன்மையிலே, மதி நுண்மையிலே, பாருக்குள்ளே நல்ல நாடாம் பாரதத்திலே வாழ நுழைகிறேன்.
உங்களோட ப்ரீவியஸ் லைஃப்ல நீங்க சுதந்திர பத்தி பாடுனீங்க. நீங்க நினைச்ச மாதிரி நிறைய நாட்டுகள் சுதந்திரமா தானே இருக்கு.
சுதந்திரம் கிடைத்து என்ன பயன்? ஆடுவோமே பள்ளு பாடுவோமே, ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்றேன். என்று அப்படி ஆடி பாட முடிகிறதா? சந்திர மண்டலத்தியல் கற்று தெளிவோம் என்றேன். நடந்தது. மனிதர் உணவை மனிதர் பறிக்கும் பழக்கம் இனி உண்டோ என்றேன். பல நாடுகளில் இன்னமும் நடக்கிறது. ஓடி விளையாடு பாப்பா, கூடி விளையாடு பாப்பா என்றேன். இன்றோ குழந்தைகள் தனித்தனியாக கணினியில் விளையாடுகின்றன. முன்னோர் அன்று கொடு வாழ்ந்த அருமையெல்லாம் ஓராயோ என்றேன். ஆனால் இன்றோ முதியோர் இல்லங்கள் பெருகிவிட்டன.
ஆனா உலக மக்கள் மகிழ்ச்சியா தானே இருக்கிறாங்க.
நெஞ்சு பொறுக்கதில்லையே. இந்த நிலை கெட்ட மனிதரை நினைத்து விட்டால் கொஞ்சமோ பிரிவினைகள் ஒரு கோடி என்றால் அது பெரிதாமோ?
மக்களுக்கு என்ன வேணும்னு நினைக்கிறீங்க?
மனதில் உறுதி வேண்டும், நினைவு நல்லது வேண்டும், கனவு மெய்ப்பட வேண்டும், தரணியிலே பெருமை வேண்டும், வானகம் இங்கு தென்பட வேண்டும், உண்மை நின்றிட வேண்டும்.
இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு உங்களால என்ன செய்ய முடியும்?
வெற்றி கொண்ட கையினாய் வா வா வா, வினயம் நின்ற நாவினாய் வா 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 என்று மக்கள் சக்தியை என் பாடல்களால் ஒன்று திரட்டுவேன்.
உங்களுக்கு அப்ரூவல் கிடைக்கலைன்னா வருத்தப்படுவீங்களா?
உயிரும் உணர்வும் தசையும் நரம்பும் கொண்ட என் முந்தைய வாழ்விலேயே நான் இறப்புக்கு அஞ்சவில்லை. காலா உன்னை சிறு புல்லென மதிக்கிறேன் என்றன் காலுருகே வாழ சற்று உன்னை மிதிக்கிறேன் என்று பாடினேன்.
வேற எது பேச ஆசைப்படுறீங்களா?
இறுதியாக ஒன்று கூறுவேன். இனியொரு விதி செய்வோம், அதை எந்த நாளும் காப்போம். தனியொருவன குணவில்லை என ஜகத்தினை அழைத்திடுவோம். எல்லோரும் ஓர் குலம், எல்லோரும் ஓரினம் என்று எம் மக்கள் வாழட்டும்.
சரி, மித்ரனை கூப்பிடுங்க.
Mithran, we are sorry to say this. உங்களோட சுபுக்கு அப்ரூவல் கொடுக்க முடியாது.
இல்லை சார், இது மிகவும் அருமையான கண்டுபிடிப்பு. இது இன்னும் சிறப்பாக செய்யலாம். இது போன்ற அறிஞர்கள் இருந்தால் ஒரு நல்ல லீடர்ஷிப் இருக்கும். நீங்க இதை கண்டிப்பாக கன்சிடர் பண்ணணும்.
எக்ஸாக்ட்லி மித்ரன். சுப்பு பேசுறத கேட்குறப்போ நமக்குள்ளே ஒரு பெரிய மாற்றம் வந்திருக்கு. Very emotional. ஆனா நினைச்சு பாருங்க, இதை என்கரேஜ் பண்ணா நாளைக்கு மற்றவங்க அதை அழிவுக்கு பயன்படுத்துவாங்க. ஹிட்லர் இடியமி மாதிரி ஆட்களை உருவ ஆக்கிரமிச்சிருவாங்க. அப்புறம் நாமே உலகம் அழிய காரணமாயிருவோம்.
இது போன்ற அறிஞர்களை எடுத்துக்கோதான் நமக்கு பெரிய சொத்து. நம்ம அவங்க எழுதினதை படிச்சு அது போல நடந்தாலே போதும். அதுதான் நம்ம அவர்களுக்கு செய்யற பெரிய தொண்டு. அதனால சுபுவை நீங்களே டிஸ்மேண்டில் பண்ணுங்க.
வல்லமை தாராயோ, வல்லமை தாராயோ, இந்த மாநிலம் பயனுற வாழ்வதற்கே.
Wow, very good, very good. One round of applause, please. Ravikumar. ஆக்சுவலாக ரவிக்குமார்ன்றவர் தான் வந்து இந்த ஃபுல் ஸ்கிட்டை வந்து ரைட் பண்ணி டைரக்ட் பண்ணியிருக்காரு. Big applause for him please. உன் பேர் என்னப்பா?
ரோக்ஷன்,
அஸ்வின்.
அபிநயா,
விஷால்.
சௌமியா.
சௌமியா, சூப்பர் தமிழ். ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, இவங்க எல்லாருமே வந்து தமிழ் ஸ்கூல் மாணவர்கள். ஹாப்கின்ஸ் அண்ட் உட்பரியில இருக்கிற தமிழ் ஸ்கூல் மாணவர்கள். ஸோ அந்த ஸ்கூல்ல படிச்சதுனால தான் இது மாதிரி ஒரு நல்ல தமிழ் பேசி ஒரு நல்ல என்டர்டைன்மெண்ட் கொடுக்கறது சாத்தியமா இருந்தது. So thank you. One more round of applause please. உன்னொன்னு வீட்டில் தயவு செஞ்சு தமிழ்ன்றது வந்து மிகவும் பழமையான லாங்குவேஜ். ஆக்சுவலாக இந்த செம்மொழி ஸ்டேட்டஸ் நம்ம தமிழ் லாங்குவேஜ் கிடைச்சிருக்கு. உலகத்திலேயே 7 மொழி தான் செம்மொழி ஸ்டேட்டஸ் இருக்கு. ஸோ அது எல்லாருக்குமே தெரியும். ஸோ இந்த மொழியை நம்ம காப்பாற்ற வேண்டியது நம்மளோட கடமை. ஸோ தயவு செஞ்சு உங்க வீட்டில் நீங்க தமிழ் ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தா தமிழ்ல பேசுங்க. தமிழ் பேச பேச அந்த லாங்குவேஜ் வந்து நம்ம ஜென்ரேஷன்ல இருந்து அடுத்த ஜென்ரேஷனுக்கு பாஸ் ஆகும்.
ஸோ ரொம்ப நான் அறுக்க விரும்புறதுக்கு அப்புறம் தமிழை பத்தி. அடுத்தது வந்து கலாட்டா கண்மணிகள் அப்படின்னு ஒரு குரூப் வந்து மயிலாட்டம், ஒயிலாட்டம், அதோட கலாட்டா ஆட்டம் எல்லாருமே பண்ண போறாங்க. நீங்களே பாருங்க, enjoy and give them a good round of applause to get into the speech.
தேரோடும் எங்க சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் மயிலாட்டம். தேரோடும் எங்க சீரான மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் மயிலாட்டம்.
நீரோடும் வைகை ஆத்தோர மேடையிலே ஆனந்த கூத்தாட்டம் ஒயிலாட்டம்.
சண்டை சிலம்புகள் செய்ய வந்தோம் என தங்க வளையல்கள் ஐய வந்தோம் என கொண்டையில மலர் செண்டு குலுங்கிட வண்டு விழி எனும் கெண்டைகள் துள்ளிட தேரோடும் மதுரையிலே ஊரார்கள் கொண்டாடும் மயிலாட்டம்.